வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு ஒடிசா வடக்கு பகுதி, மேற்கு வங்கம், மேலும் ஜார்க்கண்டை இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு உத்தரப்பிரதேசம் புதுதில்லியை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வட உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்கிறது. மேலும் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சீராக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்களை பொறுத்தவரை படிப்படியாக வெப்பச்சலன மழை நாளை ஜூலை இரண்டாம் தேதி முதல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை ஒன்றாம் தேதி பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை, குறைவாகவே வாய்ப்பு குறைவாகவே இருக்கிறது. இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். நேற்று ஜூன் முப்பதாம் தேதி ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. இன்று ஜூலை ஒன்றாம் தேதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை ஜூலை இரண்டாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் திருவண்ணாமலை, அரியலூர், நெய்வேலி, கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் விழுப்புரம், செங்கல்பட்டு, இந்த திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் லேசான சாரல் மழையாக தொடர வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஜூலை இரண்டாம் தேதியை பொறுத்தவரை. ஜூலை மூன்றாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை மூன்றாம் தேதியை பொறுத்தவரை ஜூலை மூன்றாம் தேதியை பொறுத்தவரை சற்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் கிழக்கு பகுதி, தூத்துக்குடி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் திருச்சி தெற்கு பகுதி, திண்டுக்கல், மேலும் தஞ்சாவூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களுக்கு பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் வடக்கு டெல்டாவுக்கு மழை கிடைத்தாலும் தெற்கு டெல்டாவுக்கு ஒதுக்கவே பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை மூன்றாம் தேதி வட மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே சற்று முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கோயம்புத்தூர் கணவாய் பகுதி, பொள்ளாச்சிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான மிதமான மழையாக ஆங்கங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வெப்பச்சலன மழை என்பது கூடுதலான பரப்பில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கு லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் ஜூலை மூன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் மயிலாடுதுறை மயிலாடுதுறை வடக்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல் தெற்கு பகுதியெல்லாம் காற்று பகுதி என்பதால் மழை கிடைக்க பெரும்பாலும் வாய்ப்பில்லை. ஜூலை மூன்றாம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை சற்று சீராக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு குறைவாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஜூலை நான்காம் தேதியை பொறுத்தவரை மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வரும் என்பதால் தமிழகத்தில் சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். பெரும்பாலும் சேலம், சேலத்துக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு மட்டுமே வரும் நாட்கள் நான்காம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், மதுரை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை நான்காம் தேதியை பொறுத்தவரை ஜூலை ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருந்தாலும் சற்று தீவிரம் குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலூர், கடலூருக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே வரும் நாட்கள் ஜூலை ஐந்தாம் தேதியிலிருந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு குறைவாகவும் அதற்கு கிழக்கு பகுதி அங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை ஐந்தாம் தேதிக்கு பிறகு பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஐந்தாம் தேதிக்கு பிறகு குறைவான பரப்பிலே குறைவான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஜூலை பதினொன்றாம் தேதி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு ஜூலை பதிமூன்று, பதினான்கு தேதிகள் சற்று தீவிரமடைந்து அந்த நிகழ்வும் வங்கக்கடலில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அந்த நிகழ்வும் மேற்கு வங்கத்திலே தீவிரமடைந்து சற்று மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. வங்கக்கடலில் தீவிரமடைந்தால் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவுக்கு தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை நிகழ்வு தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நிகழ்வு மேற்கு வங்கத்திலே நிலை கொண்டு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஐந்தாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும். ஆனால் ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு பரவலான மழை பொழிவு தென் மாவட்டங்களில் கூடுதலான பரப்பும் வட மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்போது டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினொன்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழையும் சற்று சீராக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினொன்றை விட பன்னிரெண்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஜூலை பன்னிரெண்டாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், காஞ்சி வேலூர், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மேலும் அரியலூர், பெரம்பல் பெரம்பலூர், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே காற்றுப்பகுதியை தவிர்த்து உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் அதிகரித்து கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு தீவிரத்தை விட ஜூலை பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு மேலும் தீவிரமாகவே இருக்க வாய்ப்பு. தென்மேற்கு பருவமழை ஆங்காங்கே கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் வங்கக்கடல் காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. கணவாய் பகுதியிலும் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.